எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி கேப்சிகமில் பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பார்த்தலாம். கேப்சிகம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸு, காளான் சில்லி இந்த இதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இது தனியாக நம்ம முட்டையை போட்டு பொரியல் பண்ணலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நான் ரெண்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு. இப்போ ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக ஜீரகம், பூண்டு வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கருவேப்பிலை இதையும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்னா அதையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இதுலேயே நமக்கு எல்லோ கலரு, ரெட் கலர்லாம் கேப்சிகம் கிடச்சிருச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது மூணுமே ஆட் பண்ணி இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெட்டி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் இதையும் கூட போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் ரெண்டு பல்லாரி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த கேப்சிகம்க்கு ஈக்குவலாக நம்ம வெங்காயம் இதில் ஆட் பண்ணோம்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுருவோம். இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்கிற கேப்சிகம் இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஒரு நேரத்துக்கு நாலு பேருக்கு சரியாக இருக்கும். அப்போ ஏதாவது செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நம்ம செய்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தூக்கலாக காரம் வேணும் அப்படின்னா ஒரு சின்ன பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப அளவாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமா மறுபடியும் நல்லா கிளறி விட்டுருவோம். நான் எண்ணெய் வந்து அளவாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்துருவோம். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ வெந்து வந்துருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு முக்கால் வேகத்துக்கு இருக்குது. இப்போ முட்டையை நம்ம பீட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை போதும். இப்போ நல்லா கிளறி விட்டுருவோம். இப்போ எனக்கு ஒரு கேப்சிகம் தான் கிடச்சிது, அதனால் அதை வச்சு நான் இந்த பொரியல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரெட் கலரு, எல்லோ கலர் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, கேப்சிகம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுருவோம். Thank you.